வாங்கப்பா, நம்ம இந்த டிஏபினா என்ன, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம செடிகளுக்கு, அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். பாருங்கள், இந்த டிஏபியில் 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று இந்த கலர் இந்த மாதிரியும் கிடைக்கும் உங்களுக்கு, லைட் கலரில் ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்குது உங்களுக்கு சாம்பல் நிறத்தில். இன்னொன்று பிளாக் கலரு கிரானியூல்ஸ் இருக்குது. இது பாருங்கள், இது பிளாக் கலரில் இருக்குது, சின்ன சின்ன கிரானியூல்ஸாக இந்த மாதிரி கிடைக்கிது. அக்ரி ஷாப்ஸில், எல்லா அக்ரி ஷாப்ஸ்லேயும் இந்த மாதிரி கிடைக்கும். இன்னொன்று ஸ்பிக் டிஏபின்னு சொல்லிட்டு இதை விட கொஞ்சம் பொடுசாக இருக்கும், அந்த மாதிரி டிஏபியும் கிடைக்கும். ஸோ எல்லாவோட ஒர்க்கும் சேமாக தான் இருக்கும். டிஏபினா என்னென்னா டை அமோனியம் பாஸ்பேட்டாக. இதில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் ரெண்டுமே செடிக்கு தேவையானது இருக்குது, பொட்டாசியம் கிடையாது. ஸோ 18% வந்து நைட்ரஜனும் 46% வந்து பாஸ்பரஸ் இருக்குது. மெயினாக எல்லாருக்கும் தெரியும், பாஸ்பரஸ் வந்து ரூட் டெவலப்மெண்ட்டுக்கு, ரூட்டை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்குறதுக்கு பாஸ்பரஸ் தேவை. ரூட் மூலியமாக தான் வந்து உங்களுக்கு அந்த நியூட்ரியன்ட்டெல்லாம் எடுத்துக்க முடியும். ஸோ ரூட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் செடி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பாஸ்பரஸ் நிறையா இருக்குது இதில் 46%. 18% நைட்ரஜன், அது வந்து ஓவரால் க்ரோத், அதாவது செடியோட இலை வளர்ச்சிக்கு, ஸ்டெம் வளர்ச்சிக்கு இது யூஸ் ஆகுது. இது இன்ஸ்டண்ட்டு, அதாவது குவிக்காக அந்த பூஸ்ட் கொடுக்கும். ஸோ இன்னொன்று இந்த டிஏபி வந்து சாயில் பிஹெச்சை அசிடிக்காக மாற்றும். ஸோ இதில் ட்ராபேக் என்னென்னா, அளவுக்கு மீறினா செடி வீணாக போயிடும், முதலுக்கே ஆபத்து வந்துடும். அதுதான் இதோட ட்ராபேக்கு. நம்ம பார்த்து யூஸ் பண்ண தெரியணும். ஒருவேளை யூஸ் பண்ண தெரியாமல் கூட கொடுத்துட்டோம்னா செடி டோட்டலாக போயிடும். அதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். இதே இது ஆர்கானிக் நீங்கள் அப் அண்ட் டவுன் ஆனாலும் எந்த இஷ்யூஸும் வராது உங்களுக்கு. மண் வளம் நல்லாயிருக்கும். பட் இதெல்லாம் மண்ணில் நீங்கள் போட்டிங்கன்னா மண்ணோட தன்மை போயிடும். ஸோ நான் அதனால தான் நிறைய பேர் கெமிக்கல் வேண்டாம், ஆர்கானிக் ஆர்கானிக்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிறணும். நம்ம மண் ஒன்ஸ் நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திருப்பி அந்த தொட்டி மண் வந்து எதுக்கும் யூஸ் ஆகாது. திருப்பி புது மண் தான் அடுத்த தடவை ரீபாட் பண்ணும்போது யூஸ் பண்ண முடியும். இதே இது நீங்கள் ஆர்கானிக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த மண்ணை திருப்பி ரீசார்ஜ் பண்ண முடியும், திருப்பி எல்லாத்தையும் போட்டு பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு புதுசாக ஒரு 14 இன்ச் பாட் இது பாருங்கள், ஒரு பன்னீர் ரோஸ், இது காஷ்மீரி ரோஸு என்கிட்டயும் 14 இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ புதுசாக ஒரு செடி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிடணும் செடியை. உங்கள் வீட்டு தண்ணிக்கு அதை பழக்கணும் ஒரு 2 நாளைக்கு. அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் எல்லா செடியோடு சேர்த்து வைக்கக்கூடாது. அப்புறம் அந்த செடியில் இருக்கிற எல்லா டைபேக்ஸை இந்த மாதிரி இலை, காஞ்ச இலை, எங்கெங்கே டைபேக்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு செடியை நல்லா ஈவினிங் வந்து ஒரு ஃபங்கிசைடை 1 கிராம் 1 லிட்டர் வாட்டரில் நல்லா உங்க மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ இந்த செடியில் இருக்கிற ஃபங்கஸ் வந்து நம்மளோட செடிகளுக்கு பரவக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரிகாஷன்ஸ் முதல்ல எடுத்துடணும். செடியை வாங்கிட்டு வந்து நம்ம செடியோட சேர்த்து வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செடியோட கொண்டு போகணும். ஏன்னா இதில் இருக்க நோய் வந்து நம்ம நல்லா இருக்க செடிக்கும் சேர்த்து பரவிடும்.
அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்ப்பா. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு தண்ணியை செடிக்கு கொடுத்து 2 நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம செய்யணும். ஸோ எடுத்த உடனே டிஏபியை கொடுக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு இதை குளிப்பாட்டலாம். நம்ம வந்து ஜஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது நான் பகலில் செய்கிறேன், ஆக்சுவலி இதை ஈவினிங் தான் நீங்கள் செய்யணும். பாருங்கள், 1 கிராம் 1 லிட்டர் வாட்டரில் நீங்கள் சாஃபு பெவிஸ்டின் என்ன ஃபங்கிசைடு வச்சுருக்கீங்களோ நீங்கள் தண்ணியில் நல்லா கலந்துட்டு, நீங்கள் ஸ்ப்ரேயர் இல்லைன்னா கை வச்சு கூட நீங்கள் தொளிக்கலாம். தொளிச்சு அந்த வேருக்கும் அந்த செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி எப்பயுமே ஒரு ஸ்ப்ரேயர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுப்பா. கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டிங்களா ஒரு ஹேண்டியாக ஒரு ஸ்ப்ரேயர் சின்னதாவது வச்சுக்கிறணும். நல்லா அந்த செடி ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். ஸோ ஏதாவது ஒரு ஃபங்கஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த செடியில் அது போயிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த DAP எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க கொடுத்துருப்பாங்க, DAP செடிக்கு கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம எடுத்தோடனே திருப்பி நம்ம கொடுக்க தேவையில்லை. நம்ம வந்து ஒரு 15 டேஸ் கழிச்சு இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி நான் செடி ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு எப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நான் பெரிய ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன், நீங்கள் சின்ன ஸ்ப்ரேயர் வச்சுருந்தீங்கனாலும் ஃபுல்லாக செடியை நனைச்சி விட்ருங்க. நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுல அவசரமே படக்கூடாது. இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கெமிக்கல் எல்லாம் உங்களுக்கு சடன் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் 15 நாள் கழிச்சு இல்லைனா ஒரு மாதம் கழித்து கூட DAP நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே டைபேக்ஸு, இலை, காஞ்ச இலை, பூ இருந்துச்சுன்னா பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு, அதுக்காக ரொம்ப ஸ்டெம்ஸ் இல்லை, சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்துட்டு எல்லாத்தையும் செடியை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அந்த செடியை வந்து ஃபங்கிசைடில் குளிப்பாட்டிட்டு இந்த மாதிரி குளிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர்ஸை 1 மந்த் கழித்து கொடுக்கலாம். ஜஸ்ட்டு நான் இன்றைக்கி கொடுத்து காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எப்படி மெஷர் பண்ணுறதுக்கு நான் 5 கிராம் அப்படின்னு 14 இன்ச் பாட்டுக்கு 1 மந்த்துக்கு 5 கிராமே போதும் தாராளம். உங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத மெஷர் பண்ணி காமிக்கிறேன். நான் இந்த கலரை DAP இன்னைக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மெஷரிங் வெயிங் மிஷின்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து 5 கிராம் மெஷர் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது இந்த DAP கொடுத்த உடனே தண்ணி நிறையா ஊற்றிடணுப்பா. இந்த தண்ணி இல்லாமல் நீங்கள் DAP கொடுத்தீங்கன்னா வேரை எரிச்சிரும் உங்களுக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால தான் நர்சரியில் எப்பயுமே நீங்கள் பாருங்கள், அந்த செடிக்கு அவங்க தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க இதை தான் கொடுப்பாங்க. அந்த செடிக்கு எப்பயுமே ஈரமாக இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் மண்ணை காய விட்டுட்டிங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த வேரை எரிச்சிரும் அந்த DAP. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். இப்போ இதை எப்படி கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். செடி ஓரத்தில், அதாவது வேரை ஒட்டி கிடையாது, அந்த சைடில் உங்களுக்கு வந்து நல்லா வந்து லேசாக மண்ணை நீங்கள் எடுத்துருங்க. ஒரு சின்ன ஏதாவது ஒரு டூல்ஸ் வச்சு நான் இப்போ சும்மா லைட்டாக எடுத்து காமிக்கிறேன். லேசாக அந்த ஓரத்தில் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த DAP ஃபுல்லாக போட்டுருங்க. ஸோ 15 டேஸ் ஒன்ஸ் நான் கொடுக்குறேன்னா இதை விட டோசேஜை குறைச்சிக்கோங்க. நீங்கள் 2.5 2.5 அந்த மாதிரி கொடுங்க. இதுவே 14 இன்ச் பாட்டுக்கே நான் சொல்கிறேன். இதை விட நீங்கள் சின்ன தொட்டியெல்லாம் இருந்தால் இன்னும் கம்மியாக கொடுக்கணும்ப்பா.
நீங்கள் பெரிய இப்போ தொட்டிங்கிறனால நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன், 5 கிராம் சொல்கிறேன். நீங்கள் இதை விட சின்ன தொட்டியாக இருந்தால் ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி DAP எப்படி கொடுக்கணுங்கிறத இந்த பிளான்ட்டுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம பாருங்கள் எப்படி கொடுக்கலான்னு. இந்த ஓரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டிங்கன்னா, இது நீங்கள் தண்ணி ஊற்றின உடனே இது மொத்தமாக கரையாது, கொஞ்சமாக கரைஞ்சி செடி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். திருப்பி நாளைக்கு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் எடுத்துக்கிறோம். சரி, நீங்கள் ஒரு மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு சாப்பாடு அது ஃபுல்லாக எடுத்துக்கிறோம். அது ஈஸியாக எடுத்துக்கிறோம். அவங்க அதை அந்த மாதிரி தான் அவங்க டெவலப் பண்ணியிருப்பாங்க. பாஸ்பரஸ் நிறையா இருக்கும், வேர் நல்லா வளரும். ஆனால் இந்த செடிக்கு நீங்கள் இன்செக்டிசைடு கண்டிப்பாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும்ப்பா. நீங்கள் வீக்லி ஒன்ஸு எல்லா செடிகளுக்கும் இன்செக்டிசைடு, அந்த புது தளிரெல்லாம் த்ரிப்ஸு சாப்பிட வரும். ஸோ மெயினாக வந்து இன்செக்டிசைடு இம்பார்ட்டண்ட், நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். நான் நிறையா சொல்லியிருக்கேன் என்னென்ன இன்செக்டிசைடு அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நான் ஊற்றிடுறேன். இது எல்லாமே நான் ஒரே நாளில் காட்டுறேன். பட் நீங்கள் வந்து அன்றைக்கே நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் செடி வாங்கிட்டு வந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டு அதை நல்லா குளிப்பாட்டுங்க. மறுநாள் நல்லா ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த கட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. திருப்பி 15 டேஸ் கழித்து இல்லைன்னா 1 மந்த் கழித்து நீங்கள் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டை நம்மளும் பார்க்கலாம். நானும் காட்டுறேன் இதோட ரிசல்ட்ஸ். நான் இப்படி கட் பண்ணி காமிக்கிறேன் இதோட தளிரெல்லாம் எப்படி. இது நாள் வரைக்கும் நான் இதுக்கு DAP கொடுக்கல, இதை ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி அது வந்து இன்ஆர்கானிக். சரி, ஆர்கானிக்காக ஒரு செடியை பார்க்கலாம். செடியை எப்படி வாங்கிட்டு வரீங்க, அந்த செடியிலும் இதே தான் நீங்கள் பண்ணணும். அந்த இலையெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடணும். அதாவது இந்த மாதிரி காஞ்ச இலை, டைபேக் உள்ளது எல்லாத்தையுமே கட், பழைய இலையெல்லாம் இருந்தால் மஞ்சள் ஆகிடும், எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டும் இந்த செடிக்கு இதே மாதிரி ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா ஃபுல்லாக ஃபங்கிசைடை நனைச்சி விடணும். ஏன்னா இதுலேயும் ஃபங்கஸ் வெளியிலேருந்து வருது இல்லையா, அந்த ஃபங்கஸ் வந்து எல்லாம் போயிடும். அப்புறம் தான் நம்ம செடியோடு சேர்த்து வைக்கணும். அப்படியே நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் உங்கள் செடியோட செடி வச்சிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு ஃபங்கஸ் இருந்தால் உங்கள் செடிக்கு ஒட்டிக்கும். ஸோ இதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹியூமிக் கொடுக்கணும். இந்த மாதிரி ஆர்கானிக்காக நான் வளர்க்க போகிறேன், எனக்கு DAP வேண்டாப்பா, எனக்கு ஆர்கானிக்காக சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா இதுக்கு நீங்கள் டிஏபியும் ஃபஸ்ட்டு ஃபங்கிசைடு கொடுத்துடணும். ஃபங்கிசைடு மஸ்ட்டு வெளியிலேருந்து வர செடிகளுக்கு. இந்த மாதிரி நான் பொட்டாசியமேட் வச்சுருக்கேன் 1 ml 1 litre வாட்டரில். நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் வச்சுக்கிறலாம். இது ஒரு பவஸ்டின் ஃபங்கிசைடு. இது 1 கிராம் 1 லிட்டர்லேயும் அதே இதில் கொஞ்சம் 1 ml வந்து ஹியூமிக்கும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிக்கு ஊற்றிடலாம். இதுதான் இதுக்கு சாப்பாடுப்பா. நீங்கள் ஃபஸ்ட்டு டே இதுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு 1 வீக் கழித்து நான் உங்களுக்கு ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர் சொல்லியிருப்பேன். 1 வீக் இல்லைன்னா 15 டேஸ் கழிச்சு அந்த மிக்சடு ஃபெர்டிலைசர், ஏன்னா ஆல்ரெடி அவங்க DAP கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கரைஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக் அதை ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த மிக்சடு ஃபெர்டிலைசரில் எல்லாமே கலந்துருக்கும். போன் மீல், ஹார்ன் மீல். இந்த பாருங்கள், இது ஆல்ரெடி இது வந்து ஒரு வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கள். இதில் என்னென்ன நான் மிக்ஸ் பண்ணேன், எப்படி தயாரித்தேங்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறீங்க.
ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஷெட்யூல் சொல்லியிருப்பேன். இந்த மிக்சடு ஃபெர்டிலைசரை நீங்கள் இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம் 15 டேஸ் ஒன்ஸு உங்களுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து தண்ணி கொடுத்துட்டு தேர்ட் டே வந்து உங்களுக்கு தாக்கத்து சொல்லியிருப்பேன், தாக்கத்து கொடுக்கலாம். அப்புறம் ஃபோர்த் டே தண்ணி கொடுத்துட்டு மைக்ரோ 7 கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே கொடுக்க. இதெல்லாம் ஆர்கானிக் மெத்தடுப்பா. இந்த மெத்தடை நீங்கள் தனியாக ஃபாலோ, இதையும் அதையும் குழப்பிக்காதீங்க. அப்புறம் செவன்த் டே எப்சம் சால்ட், இது ஒரு எக்ஸோடஸ், இது வந்து பூச்சி மருந்து. இது ரெண்டு செடிகளுக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாம். இன்செக்டிசைட், இது சூப்பர் சனாட்டா, இதுவும் வந்து ஒரு இன்செக்டிசைட் ப்ளஸ் டானிக். இப்படி தான்ப்பா செடியை கொண்டு போகணும். இதெல்லாம் ஆர்கானிக்கு இந்த செடிகளுக்கு. அது வந்து இன்ஆர்கானிக் DAP. நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எது வேணுங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு எது எனக்கு DAP கொடுத்து ஓகே அப்படின்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு வந்து கெமிக்கல் எல்லாம் வேண்டாம், நான் ஆர்கானிக்காக வளர்க்குறேன்னா இதை கண்டினியூ பண்ணலாம். ஸோ நான் இது ரெண்டு மெத்தட் உங்களுக்கு சாயிலில் காட்டிட்டேன். இன்னொன்று நான் வந்து இந்த NPK, அது வந்து நமக்கு சிண்டர்லேயும் இது NPK balanced NPK, NPKலே பல வெரைட்டிஸ் இருக்குது. இந்த 13-40-13, 12-61 அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேபி செடி, பேர் ரூட் செடிகளுக்கு அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த டோட்டலி அந்த ப்ரொசீஜரே வேறு உங்களுக்கு. அதையும் இதையும் குழப்பிக்கக்கூடாது. அந்த மாதிரி அதை வளர்க்கணும். ஸோ இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன் DAP எப்படி யூஸ் பண்ணணுன்னா. டிஏபியை பார்த்து யூஸ் பண்ணணும். அளவுக்கு மீறினா செடியோட டைபேக் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்துடும். இப்படி தான் நம்ம DAP use பண்ணப்போ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் உங்களுக்கு எது வேணுங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். DAP எல்லா அக்ரி ஷாப்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you friends.